கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடராஜர் கோவில் ஆணி திருமஞ்சன உற்சவம் நாளை தினம் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. சிதம்பரம் நடராஜன் ஆலயத்தில் 6 அபிஷேகங்கள் நடைபெறும். வருடத்திற்கு அதில் சிறப்பு வாய்ந்தவை ஆணி திருமஞ்சனம், மற்றொன்று ஆருத்ரா தரிசனம். இவை இரண்டுமே நடராஜ பெருமாளை மூலஸ்தலத்திலிருந்து வெளியில் வந்து தேரில் அமர்ந்து சிவகாம சுந்தரியுடன் 4 வீதிகளின் வலம் வந்து பொதுமக்களுக்கு காட்சியளிப்பார். இது ஐதீகமாக நடைபெற்று வருகிறது. நாளைய தினம் நடராஜர் கோயில் ஆணி திருமஞ்சன கொடியேற்ற விழா தொடங்குகிறது. இதையொட்டி சிதம்பர நடராஜர் ஆலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பார்வையாளர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் விதமாக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வுகள் சிதம்பர நடராஜர் ஆலய செக்யூரிட்டி வெங்கடேசன் மற்றும் பொது தீட்சர்கள் சார்பில் செய்யப்பட்டுள்ளது.